தொடர்ச்சியாக அமெரிக்க அதிகாரிகள் இலங்கைக்கு பயணம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இலங்கையை ஏதோ ஒரு வகையில் பூர்ணமாக தமது கை கைக்குள் வைத்திருப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அதனை பார்க்கலாம். இன்னொருவர் ஓடி வந்து பதிமூன்றை தருகிறேன் என்றோன்ன அவரை தமிழ் மக்களுக்கு ஒன்றை கொடுக்க போகிறார் என்று சொல்லி சிங்கள மக்களின் இனவாத வாக்குகளை கவர வேண்டும் என்று சொன்னால் தனது போர்வையை கலட்டி எறிந்து விட்டு இப்போ ஓடி போய் அங்கே நின்று கொண்டு சொல்கிறார் பதிமூன்றை நான் கொடுக்க மாட்டேன் என்று. பொது வேட்பாளர் இறங்கியதே நாங்கள் ஒரு நாடு இல்லை என்பதை காட்டுவது. இரண்டு அரசு தலைவராக இருக்க போ ஒரு நிழல் அரசு என்று வையுங்கோவன். இப்ப இனி நாளைக்கு ஒரு நாடுகள் எங்களுடன் தமிழ் மக்களுடன் கதைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நிழல் அரசு இருக்கு. உலகாலமும் ஒரு மறைமுகமாக தங்கள் அரசியலை செய்து கொண்டு வந்தவர்களுக்கு இனி தாங்களை யார் என்று வழிகா வழிகாட்ட வேண்டும். இப்ப பொது வேட்பாளரை இறக்கியதில் கனர் அம்ப கன பேர் அம்பலப்பட்டு விட்டார். அதுவும் ஒரு முக்கியமானது. இதில் நாங்கள் வெல்கிறோமோ தோற்கிறோமோ அது வேறு விடயம். பொது வேட்பாளரை நிறுத்தி போட்டு அவன்கிட்ட போய் பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி நிறுத்தலாமோன்னு கேட்க அது உன்ற உரிமை. நீ சொல்ல நான் இதைத்தான் நிறுத்துவேன், நீ என்னத்தை தார என்றதை நீ சொல்ல.
அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C Tamil உயிரோடை தமிழில் அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் நாங்கள் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். இலங்கை தீவில் முக்கியமாக மும்முரமாக பேசப்படுவது அரசு தலைவருக்கான தேர்தல். அந்த தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்ப்பதற்கு முன்னதாக இலங்கைக்கு அமெரிக்கா ஒரு விமானத்தை வழங்கியிருக்கிறது. பீச் கிராஃப்ட் முன்னூற்றி அறுபது இஆர் என்ற விமானத்தை வழங்கியிருக்கின்றது. என்ன காரணத்துக்காக அமெரிக்கா வழங்கியிருக்கின்றது விமானத்தை?
அமெரிக்கா தொடர்ச்சியாக இலங்கையுடன் அந்த பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டுதான் வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையின் அதிகாரி வில்லியம் பேர்ன்ஸ் வந்து சென்றிருந்தார். அப்போது வந்து இலங்கையின் புலனாய்வுத்துறையை அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்ததாக கூறப்பட்டது. இப்போது நீங்கள் பார்க்கலாம், தொடர்ச்சியாக அமெரிக்க அதிகாரிகள் இலங்கைக்கு பயணம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இலங்கையை ஏதோ ஒரு வகையில் பூர்ணமாக தமது கை கைக்குள் வைத்திருப்பதற்கான ஒரு முயற்சியாகத்தான் அதனை பார்க்கலாம். அப்ப அதன் ஒரு தொடர்ச்சியாக இப்ப நீங்க நீங்க பார்க்கலாம், கிட்டத்தட்ட மூன்று கடற்படை கப்பல்களை கூட வழங்கியிருந்தார்கள். தற்போது அதாவது இந்த Beechcraft King A R three sixty E R என்றது கிட்டத்தட்ட பத்தொன்பது மில்லியன் டாலர்கள் பெறுமதியான இந்த விமானத்தை வழங்குவதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கூறியிருந்தார்கள். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டப்பட்ட புதிய விமானத்தை இப்போது வழங்கியிருக்கிறார்கள். இது நவீன தொழில்நுட்பத்தை கொண்டிருப்பதாக கூறுகிறார்கள். அதாவது கடல் எல்லைகளை கண்காணிப்பதற்கும் கடத்தல்களை தடுப்பதற்கும் உதவும் என்று கூறியிருக்கிறார்கள். உண்மையில் அவர்கள் அவ்வாறு கூறித்தான் அதனை கொடுப்பதுண்டு. அண்மையிலும் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் உளவு விமானம் ஒன்று ரத்மநாளை பகுதியில் வந்திறங்கி தரித்து நின்று சென்றதும் தெரிந்திருக்கும். இலங்கையின் கடற்படை வான்படையை தமது உபகரணங்கள் மூலம் ஒரு தங்கள் கட்டுப்பாட்டுக்குள், இப்ப அதற்குரிய பயிற்சிகளை வழங்குவதற்கு அமெரிக்க அதிகாரிகள் வருவார்கள், அவர்களுடன் ஒரு கூட்டு பயிற்சிகளை மேற்கொள்வார்கள். அண்மையில் கூட, அதாவது கடந்த வாரம் உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவின் தூதுவர் ஜூலி சங் வந்து கிரிகண்ட பகுதியில் இருக்கின்ற கடல் கண்காணிப்பு நிலையத்துக்கு சென்றிருந்தார். அதுவும் வந்து அமெரிக்காவால் அமைத்துக் கொடுக்கப்பட்டது ஒன்று. இப்ப இப்ப இந்து சமுத்திர பிராந்திய, அதாவது இந்தோ பசிபிக் பிராந்தியத்துல, அதிலும் குறிப்பாக இந்து சமுத்திர பிராந்தியத்தின் பிராந்தியத்தின் தனது ஆளுமையில் அமெரிக்கா அதிக கவனம் செலுத்துவதென்ற ஒரு அங்கமாகத்தான் இதனையும் பார்க்கலாம்.
இனி அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்க்கும் பொழுது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் உதைபந்து போல் அங்கேயும் எத்தனையோ விளையாட்டுகளை காட்டிக் கொண்டிருந்தார்கள். ரணில் விக்ரமசிங்க தற்காலிக அரசு தலைவர் பதவியை ஏற்ற பொழுது உடனடியாக கூறியிருந்தார், ஆறு மாதத்துக்குள் தான் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றுவேன் என்று கூறியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலும் கூட அது அடக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது கூறுகின்றார் பதிமூன்றை தான் முழுமையாக எதிர்க்கிறேன் என்ற விடயங்களை இப்பொழுது வெளிப்படுத்தி இருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்கா தன்னுடைய உண்மையான கொள்கை இல்லை, ஆனால் அங்கே என்ன விதமான நிலைப்பாடுகள் இருக்கின்றது அதற்கேற்றவாறு தன்னுடைய நகர்வுகளை மேற்கொள்கிறார் என்று நீங்கள் கருதுகிறீர்களா?
சிங்கள தலைவர்களின் நகர்வுகள் அவ்வாறுதான். அதாவது ஏமாற்றுவது, தமிழர்களை மூடர்கள் என்று நினைப்பது, தொடர்ந்து ஏமாற்றலாம் என்று நினைப்பது. ஏனென்றால் தமிழர் தரப்பிலும் அந்த ஒரு சிலர் அரசியல்வாதிகள் இருக்கிறார்கள், அவர்களை வைத்துக் கொண்டு ஏமாற்றலாம் என்று நினைப்பது. முதலில் பதிமூன்றை தருகிறேன் அதை தருகிறேன் என்று ஒரு போர்வையுடன் வந்தவர், இன்னொருவர் ஓடியந்து பதிமூன்றை தருகிறேன் என்றோன்ன அவரை தமிழ் மக்களுக்கு ஒன்றை கொடுக்க போகிறார் என்று சொல்லி சிங்கள மக்களின் இனவாத வாக்குகளை கவர வேண்டும் என்று சொன்னால் தனது போர்வையை கலட்டி எறிந்து விட்டு இப்போ ஓடி போய் அங்கே நின்று கொண்டு சொல்கிறார் பதிமூன்றை நான் கொடுக்க மாட்டேன் என்று. அப்போ இப்போ என்ன செய்கிறார் என்றால், முதல் தமிழர்களின் வாக்குகளை பெறுவதற்கு பதிமூன்று என்ற ஒரு கவசத்தோடு வந்தவர் இப்போது சஜித் பிரேமதாசாவுக்கு ஆதரவு கொடுத்த என்ற ஒன்றை தனது கவசத்தை கலட்டி எறிந்துவிட்டு தன்னை தான் உண்மையான தான் யார் என்பதை காட்டியிருக்கிறார். உண்மையாக யார் என்றால் எதிர் எல்லாத்துக்கும் எதிரானவர் என்றதுதான் அவற்றை உண்மை. அது இதுதான் உண்மை. இப்போ நீங்க கேட்கலாம், இப்போ என்னென்றால் இப்ப ரணில் கூறியிருக்கிறார்களோ அதுதான் அவர். அதுதான். அப்ப இதுக்கு முதல் வந்தது உங்களுக்கு தெரியும். அதே போலதான் சஜித்தும் நீங்கள் யோசிக்கலாம், இப்போ அவர் அந்த வாக்குக்காக வந்திருக்கிறார். என்ன தென்னிலங்கையில் இடம்பெறுகின்ற போட்டி உங்களுக்கு தெரியும், மிக கடுமையான ஒரு போட்டியாக இருக்கின்றது. இந்த நிலையில அந்த தமிழ் மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது லட்சம் வாக்குகள் இருக்கின்றது. அப்ப அதை இப்ப பெறுவதற்கு இப்ப வடக்கில கூடி ஒன்பது ஒன்பது லட்சம் வாக்குகள் ரெண்டு சொன்னால் கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் வாக்குகள் இருக்கும் வடக்கிலும் கிழக்கிலும். அப்ப அதுல ஒரு கணிசமான தொகுதியை பெறுவதற்கு இப்ப இரண்டா நமால் ராஜபக்ஷ நாமல் ராஜபக்ஷ களமிறங்கியபடியால் அவர் ஒரு கிட்டத்தட்ட பத்து லட்சம் வாக்குகளை சுலபமாக சுருட்டி கொண்டு போகலாம். அப்ப அதுவும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு நிலையில் தான் இவ்வாறான தெருக்கூத்துகள் இடம்பெறுகின்றது.
இந்த தெருக்கு இந்த இந்த
உதாரணம் பார்த்தீங்கன்னா அனுரகுமார திசாநாயக்கா சொல்லுங்க.
ம் கூறுங்க கூறுங்க.
இல்ல, அருண அரு அனுரகுமார திசாநாயக்கா உடனே நேரடியாக இப்போ வந்து ஒன்றை கூறியிருக்கிறார் என்னென்றால், நான் பதிமூன்றை வைத்து வியாபாரம் செய்யவில்லை, அதான் நான் கூறேன். ஏனென்றால் அப்ப என்ன என்று சொன்னால் ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் விரும்பும் ஒரு மாற்றம், ஒட்டுமொத்த இலங்கை மக்களும் விரும்பும் மாற்றம் என்றால் எழுபத்தி நாலு வீதம் நீங்களவர் நீங்கள் எழுபத்தி நாலு வீதம் மக்கள் விரும்புகிறது எதிர்த்து நீங்கள் ப மிச்ச பதினோரு வீத தமிழ் மக்கள் விருப்பை நிறைவு செய்வீங்களோ? அப்ப ஒட்டுமொத்த இலங்கையர்களும் விரும்புகிற தீ மாற்றம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமும் ஒரு இனமா இருக்கணும். இங்க அப்படி இல்லை. இன்னொரு தமிழன் தமிழன்ற நாட்டை நீங்கள் பிடிச்சி வச்சுக்கொண்டு ஒட்டுமொத்த இலங்கையர் ஒட்டுமொத்த இலங்கையர் என்று நீங்கள் தான் கதைக்கிறீங்க. பொது வேட்பாளர் இறங்கியதே நாங்கள் ஒரு நாடு இல்லை என்பதை காட்டுவது. இரண்டு அரசு தலைவராக இருக்க போ ஒரு நிழல் அரசு கோவன். இப்ப இனி நாளைக்கு ஒரு நாடுகள் எங்களுடன் தமிழ் மக்களுடன் கதைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நிழல் அரசு இருக்கு. இப்ப அதிகாரம் அதிகாரம் என்று வேறு கூறுவார். அதை நான் முதலும் கதைத்திருந்தேன். அதிகாரம் என்றது இப்ப தமிழ் மக்களுக்குரிய அதிகாரம் என்றால் என்ன? யார் தாரது அதிகாரம்? இலங்கை அரசு தரணுமா அதிகாரம்? அல்லது இந்தியா கொண்டு தரியோ தரணுமா எங்களுக்கு அதிகாரம்? அல்லது அமெரிக்கா கொண்டு தரணுமா அதிகாரம்? இல்ல, உங்களோட மக்கள் தான் உங்களுக்கு அதிகாரத்தை தரணும். விடுதலை புலிகளுக்கு யார் தந்தது அதிகாரம்? மக்கள் தான் கொடுத்தார்கள்.
இல்ல எல்லா நாடுகளும் அங்கு வந்து பேசினாங்க, வன்னியில அவர்கள் தேடி போய் அங்க வந்து ஏனென்றால் மக்கள் அதிகாரம். அதே போல இந்த பொது வேட்பாளர்களுக்கு வேட்பாளருக்கு ஒரு மக்கள் அதிகாரத்தை வழங்கினால் நீங்க உங்களோட அதிகாரம் தேவையில்லை, உங்களோட அதிகாரம் இப்ப உங்களோட பதிமூன்றும் தேவையில்லை, உங்களோட ஒன்றும் தேவையில்லை, உங்களோட அதிகார பரவலாக்கமும் தேவை. ஏனென்று சொன்னால் நாங்கள் ஒரு நிழல் அரசை அமைத்திருந்தோம்.
நீங்கள் கூறிய அந்த ம், நீங்கள் கூறிய அந்த தெருக்கூத்து என்று நீங்கள் கூறும் பொழுது, இந்த மூன்று முக்கிய வேட்பாளர்களுடைய நிலைமைகளை கூறும் பொழுது, இது மட்டுமே தமிழ் மக்களுடைய அந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதை நியாயப்படுத்துகிறது. வேறு ஒரு காரணமே தேவையில்லை. காலாகாலமாக இதே நிலையில் தான். அப்படி நீங்கள் பார்க்கவில்லையா?
உண்மைதான். இப்ப பொது வேட்பாளர் இறங்கின உடனே தான் சிங்கள கட்சிகளின் தேர்தல் விஞ்ஞாபனங்களே மாறிவிட்டது. அப்ப இவ்வளவு தாக்கம் இருக்கு. அப்ப இது இந்த பதினைந்து வருடமாக இது இழந்து விட்டோம்ன்றது வருத்தமா இல்லையா? இப்ப எங்கள்கிட்ட எங்களோட கையில பலம் இருக்குது, அது தெரியாமல் சிதறடித்தது வந்து நாங்க அப்ப இப்பயாவது அதனை உணர்ந்திருக்கிறோம் என்பது ஒரு முக்கியமானது ஒன்று.
ம்.
இப்ப பாருங்கள், ஐரோப்பிய ஒன்றியத்தின் தேர்தல் கண்காணிப்பு அதிகாரிகள் வந்து திருகோணமலையில சென்று குகதாசனை சந்தித்திருக்கிறார். இதுல மற்றாக்களை சந்தித்ததோ தெரியவில்லை, நான் இதுவரை பார்க்கவில்லை. திருமலையில் சந்தித்திருக்கிறார். இதில் வந்து பொது வேட்பாளரை ஆதரிப்பதில் தமிழரசு கட்சிக்குள் பிளவுகள் ஏற்பட்டது உங்களுக்கு தெரிந்த விடயம். ஆஹ் மக்களை வாழ்ந்திருப்பார்கள், அது தொடர்பாக பலர் விவாதித்தும் இருக்கிறார்கள். ஆஹ் மாவை சேனாதிராசா எவ்வாறு கரணம் அடித்தார் என்று சொல்லியும், ஸ்ரீதரன் எவ்வாறு தந்திரமாக பிரித்தானியாவுக்கு வந்து முக்கிய முடிவெடுக்கிற நேரம் சரி, அதாவது அரசு தலைவர் தேர்தல் ஒன்று இடம்பெறப் போகிறது, பொது வேட்பாளர் நிறுத்தியிருக்கிறார், நீங்கள் கொண்டு போய் பொன்னாட போத்தினீர்கள், மாலையை போட்டீர்கள், எஸ்கேப் என்று சொன்னால் சொல்லலாம். அது இதற்கு நான் அங்க இல்லாம போட்டேன். ஆனால் நீங்கள் யோசிக்கிறீங்களா, மக்கள் முட்டாளாக இருப்பார்கள், இவர்கள் இப்படி சொல்வது எல்லாம் மக்கள் முட்டாளாக இருப்பார்கள் என்று நாங்கள் திரும்ப திரும்ப நாங்கள் நாங்கள் எல்லாரும் இன்னுமே அந்த கற்காலத்தில் இருக்கிறோம், அல்லது கல் தோன்றி மண் தோன்றா காலத்தில் தமிழ் தோன்றியது சொல்வார், அந்த காலத்திலேயே இருக்கிறோம் என்றுதான் யோசிச்சு கொண்டிருக்கிறாங்களோ என்னென்று தெரியல. அப்ப
நீங்கள் நீங்கள் கூறிக்கொண்டிருக்கும் பொழுது தமிழ் அரசியல்வாதிகளை ஒரு சர்க்கஸ்ல கொண்டே விடலாம் போல இருக்கு.
எல்லோருமா சேர்ந்து திட்டமிட்டு தான் செய்திருக்கிறாங்க. அஹ் மாவை சேனாதிராஜா தனக்கு சுகம் இல்லை என்று சொல்லியிருக்கிறார், அவருக்கு நிறைய சுகம் இல்லைதான். அடுத்தது சுமந்திரன், சுமந்திரன் தான் வைத்து அந்த பகடை ஆட்டத்தை ஆடுவது, அது ஒரு பகடைக்கார், அவரைத்தான் வைத்து ஆடுவது. ஆனால் உண்மையில் ஆஹ் இப்போ தலைவர் என்று தமிழரசு கட்சிக்கு இல்லை, ஏனென்றால் அது வழக்கு இருக்கிற இரண்டாவது மாவை தான் அதை பொறுப்பெடுக்க வேண்டும். ஆனால் மத்திய குழுவுக்கு கட்டுப்பட்டு விட்டதாக கூறுகிறார். ஆஹ் மத்திய அதாவது இந்த அதுக்கு வாக்கெடுப்புக்கு அறிவித்தல் கூட விடுக்கப்படவில்லை. அப்ப முக்கியமாக நின்ற அடுத்த கை வந்து ஸ்ரீதரன் மெதுவாக லண்டனுக்கு வந்து விட்டார். அதாவது இவர் என்னென்றால் நீங்கள் பார்க்கலாம், ஒரு என்னென்ன முக்கியமான பிரச்சனைகள் நடக்கிறதோ அதன் அந்த சமயம் வந்து நழுவி விடுவது, அது அது வந்து அதாவது சுமந்திரன் செய்ததை விட குற்றம் அதுதான். என்னென்று சொன்னால், நெடுக நீங்கள் எல்லோரும் சுமந்திரனை சாட்டி சாட்டி நீங்கள் தப்பிக்க முடியாது. பதினைந்து வருடமாக ஒருத்தனை சாட்டி கொண்டு நீங்கள் தப்பி அந்த அந்த அவரையே பிழையாளியாக காட்டி நீங்கள் செய்கிற அத்தனை பிழைகளையும் ஒருத்தருக்கு பின்னால் செய்ய முடியாது. இப்ப திருமலையை பொறுத்தவரை கோதாசன் தலைமையிலான அந்த அணி வந்து பொது வேட்பாளர்கள் தான் கொடுத்திருந்தது. இப்ப இந்திய தூதுவர் வந்து சந்தேஷ் சந்தோஷ் ஜா வந்து மட்டக்களப்புக்கு போன போது கூட திருகோணமலையிலிருந்து அவர்கள் வந்து சந்திக்கவில்லை. அம்பாறையிலிருந்து கல கலையரசன் வந்து சந்தித்திருந்தார். இவர்கள் சுகமில்லை என்று சுகமில்லை என்று கூறவில்லை, தங்களுக்கு வேற முக்கிய அளவில் இருக்கின்ற ஒரு பிரதிநிதிகளும் வரவில்லை. அப்ப திருகோணமலையில் இருந்து இப்ப திருகோணமலையில் சம்பந்தர் இருந்திருந்தால் யோசிச்சு பாருங்க, உயிருடன் இருந்திருந்தால் இப்போது கோதாசன் இல்லை என்றால் சம்பந்தன் அந்த இடத்தில் இருந்திருந்தால் இப்ப சுமந்திரனும் சம்பந்தனும் சேர்ந்து இப்போது சஜித்தை பிரதமர் அரசு தலைவராக்கி கொண்டாடி இருப்பார் நாளைக்கு. இப்ப இப்ப இந்த நிலையில் தான் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் வந்து கோதாசனை சந்தித்திருக்கிறார். இப்ப நாங்கள் ஒரு நெடுக ஒரு ஒரே வழியில் போவதை விடுத்து நாங்கள் மாற்றி யோசிக்கும் போதுதான் இப்ப அவர்கள் அவர்கள் வருகிறார், ஒரு மாற்றம் வரும்போதுதான் வருகிறார். அப்ப என்னென்று சொன்னால், நாளைக்கு இந்த தமிழரசு கட்சிகள் சஜி ஒரு சிங்களவனுக்கு வாக்களிக்க சொல்லியாச்சு. இப்ப தமிழரை எதிர்க்க, இது சிங்களவருக்கு வாக்களிக்கிறது வேறுபடி, அது கடந்த தேர்தல்களிலும் வாக்களித்திருக்கிறோம், இந்த நாற்பத்தாறு வருடங்களாக வாக்களித்து. ஆனால் ஒரு தமிழரை எதிர்த்து சிங்களவருக்கு வாக்களிக்க சொன்னது, தமிழ் மக்கள் அனைவரையும் எதிர்த்து வாக்களிக்க சொன்னது, அதுக்கு ஒரு துணிச்சல் வேணும். இப்ப இரண்டு சொன்னால், இப்ப உலகாலமும் ஒரு மறைமுகமாக தங்கள் அரசியலை செய்து கொண்டு வந்தவர்களுக்கு இனி தாங்களை யார் என்று வழிகா வழிகாட்ட வேண்டும். இப்ப பொது வேட்பாளரை இறக்கியதில் கனர் அம்ப கன பேர் அம்பலப்பட்டு விட்டார். அதுவும் ஒரு முக்கியமானது. இதில் நாங்கள் வெல்கிறோமோ தோற்கிறோமோ அது வேறு விடயம். இப்ப ஒரு குழந்தைக்கும் தெரியும் தமிழால் ஒரு ஆள் அரசு தலைவராக வர முடியாது. ஆனால் அந்த அரசு தலைவராக தமிழருக்கு வர முடியும். நாங்கள் சிங்களவருக்கு தான் வர முடியாது, தமிழருக்கு வர முடியும் தானே.
அதான். ம்.
அது அதைத்தான் அவர் செய்ய போகிறார்.
இந்த பொது வேட்பாளர் தொடர்பாக நிறைய பேசப்படுகின்றது. தாயகத்திலும் சரி, புலம்பெயர்ந்த நாடுகளிலும் சரி, பெரிய ஆதரவு கிடைத்திருக்கின்றது. தமிழ் மக்கள் புதிய ஒரு வடிவத்தை கண்டுபிடித்தது போல், ஒரு போராட்ட வடிவம் சர்வதேச நாடுகள் விரும்புகின்ற ஜனநாயக வழி போராட்டமாக கூட இது பார்க்கப்படுகின்றது போல் நான் உணர்கிறேன். கூறியது போல் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆட்கள் செல்லுகிறார்கள், இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் செல்லுகிறார், எல்லாரையும் சந்திக்கின்றார். இப்படியெல்லாம் கடந்த காலங்களில் நடந்ததில்லை. கடந்த காலங்களில் இங்கிருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து யாராவது ஒருவர் இந்தியாவுக்கு போவார், இன்னொருவர் அமெரிக்காவுக்கு போவார், அவர்கள் கூறுவதை வந்து இங்கே கூறிவிட்டு செல்லுவார்கள். ஆனால் இப்பொழுது அந்த நிலைமை மாறி இருக்கின்றது. இது தமிழ் அரசியல் பரப்பில் ஒரு நிரந்தர வழி மாற்றம் ஒன்றை ஏற்படுத்தும் என்று நம்புகிறீர்களா நீங்கள்?
உண்மைதான். இனிமேல் நாங்கள் போக தேவையில்லை. இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சராக இருக்கலாம், இந்தியாவின் வெளிவிவகார அமைச்சராக இருக்கலாம், இந்தியாவின் மோடி கூட வந்தாலும் நீங்கள் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை, வருவார்கள்.
என்னென்று சொன்னால் அவர்களின் அழுத்தம் அவ்வாறு. என்னென்று சொன்னால் ஜம்மு காஷ்மீரில் தேர்தல் இடம்பெற போகிறது. ஆஹ் அப்ப இந்த வாரம் நான் பார்த்தேன், இந்தியாவின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்று நான் நினைக்கிறேன், பேர் வடிவா ஞாபகம், அவர் போய் இறங்கி இருக்கிறார் இந்த வாரம். ஆனால் போன வாரமே அமெரிக்க தூதுவர்கள் அங்கு போய் இறங்கி விட்டார்கள். அவங்களை எவ்வளவு ஃபாஸ்டா, நான் என்ன சொல்ல வேண்டாம், உங்களுக்கு முதல் அவங்க எவ்வளவு ஃபாஸ்டா செயற்படுறாருன்றதை பார்க்கணும். அப்ப இப்ப இலங்கையில நீங்கள் பார்க்கலாம், இந்த அண்மையில் வந்திருந்தார் வந்து அஜித் தேவா. அவரை பொறுத்தவரையில் மோடிக்கு நீங்கள் இந்த நீங்கள் இன்டர்நெட்ல இப்ப சமூக வலைத்தளங்கள் எல்லாம் பார்க்கலாம், நீங்கள் பார்க்கலாம் அந்த அவங்க நிர்வாக அமைப்புல மோடிக்கு நேர அதுக்கு அங்காலதான் அமைச்சர்களுக்கே போகுது என்றால் அவ்வளவு ஒரு நெருக்கமானவரும் அவ்வளவு அந்த இந்தியாவின் பாதுகாப்பு தொடர்பான இறுக்கமானவரும். அவர் அடிக்கடி செல்வதில்லை. அவர் வந்து இந்த முறை தமிழ் கட்சிகளை தான் முதலில் சந்தித்தும் இருந்தார். அப்ப இப்போ அவர்கள் வருகிறார் என்றால் முதலில் சந்தோஷ் ஜாஸை கொண்டு மேற்கொள்ளப்பட்ட முயற்சி தோல்வியடைந்ததன் பிற்பாடு அவர் வந்து அதிலும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் கூறினார்கள், எல்லோருக்கும் குட்டி, அதாவது எப்போதும் பேசுவதா, இந்திய அதிகாரிகள் வரும்போது தமிழ் கட்சிகளை கூப்பிட்டு எப்போதும் பேசுவதா, தமிழ் கட்சிகளை பேசுவதற்கு நீங்கள் யார், நீ யார் அப்பா, நீ இன்னொரு நாடு, நீ நீ என்ன செய், நான் அதை அதை சொல்லுகிறார்கள் பெருமிதமா, குட்டி வைத்தார்கள், நீ குற்ற எங்களை கூட்டுறதுக்கு நீ யாரப்பா, இவன் கொடுக்குற இடம் தான். இப்ப நீங்கள் என்னென்றால் இப்ப பொது வேட்பாளரை தொடர்பாக பொது வேட்பாளரை நிறுத்தி போட்டு அவன்கிட்ட போய் பொது வேட்பாளரை நாங்கள் நிறுத்தி நிறுத்தலாமோன்னு கேட்க, அது உன்ற உரிமை, நீ சொல்ல நான் இதைத்தான் நிறுத்துவேன், நீ என்னத்தை தார என்றதை நீ சொல், அப்படித்தான் கதைக்கணுமே தவிர அதை விட்டுட்டு இப்ப தேரரை பார்க்கலாம், உங்களுக்கு தெரியும் சந்தோஷ் ஜா போன போது அவர் கூறினார், பாலம் கட்ட நாங்கள் விட மாட்டோம், அது எங்களை நாட்டின் இறைமைக்கு பங்கம், பாதுகாப்பு இல்லை என்று கூறிவிட்டார் நேரடியாக. அது இந்தியாவோ அமெரிக்காவோன்றதை கூட அவர்கள் பார்க்க தங்கள் கொள்கைகள் நிற்கிறார்கள்.
ம். சுருக்கமாக அ, ஒரு ஓ.
நீங்கள் கூறியது போல இது வந்து பல இடங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இப்ப புலம்பெயர் மக்கள் இப்ப நான் கூட அங்கு கதைக்கும் போது பலரிடம் கதைக்கிறாக்கள் என்னிடத்துல கேட்டிருக்காங்க, யாருக்கு ஓட் போட, நான் சொன்னேன் இந்த தமிழர்களுக்கு போடுங்கள், நீங்கள் ஒரு சிங்களவனுக்கு போட்டுட்டு நாளைக்கு என்னட்ட வந்து கதைக்காதீங்க, தமிழ் தேசியம் அப்படி இப்படி என்று நீங்கள் கதைக்காதீங்க.
அதான்.
அப்புறம் ஏன் கதைப்பா, நீங்கள் ஒரு சிங்களவனாக மாறி இப்ப சிங்களவராக மாறின கனவு இருக்கணும், நாங்கள் மதம் மாறுற மாதிரி மொழி மாறுற மாதிரி நீங்கள் மாறலாம் தானே, இப்ப சிங்களவனாக மாறலாம். அது இப்ப என்னென்று சொன்னால் இப்ப சயின்ஸ்ல நீங்கள் பாத்தீங்கன்னு சொன்னால் வேறுபாடுன்றது ஒன்று ஜீனில வரும், மற்றது ஒன்று சூழல் ஏற்படும். அப்ப சூழலாலும் நாங்கள் மாறலாம்.
ம்.
அப்ப இது தமிழன் என்று சொன்னால் அதைத்தான் நான் இப்ப கூற வருகிறேன். இந்த தமிழரசு கட்சியின் ஒரு பிரிவினர் சிங்களவருக்கு வாக்களிக்க சொல்லி போட்டு நாளைக்கு வந்து தமிழ் தேசியம் பேசத்தான் போவாங்க.
நம்ம இப்ப ஒரு சிலர் கூறுகிறார்கள் என்னென்றால், நீங்க இப்ப பொது வேட்பாளரை நிறுத்தி இதனால் என்னத்தை சாதிக்க போகிறீர்கள்?
சிங்களவருக்கு வாக்களிச்சு என்னத்தை சாதித்தீர்கள்? சிங்களவருக்கு வாக்களித்து இப்ப வாக்களி ரணில் பதிமூன்று தன் தாரன் போலீஸ் தாரன் காணிதாரன் என்றவர் இப்ப போர்வை கலட்டி எறிஞ்சு போட்டு ஓடி போய் சொல்ற அதான் பதிமூன்றுக்கு கடுமையான எதிர்ப்பு தான் தான் என்று சொல்லிட்டேன். ஏன்? அதுதான் உண்மை. அவன் உண்மையா இருக்கு, அவன் அவன் உண்மை. இப்ப நாங்களும் ஒரு பெரும்பான்மையா இருந்து நாங்கள் இந்த ஒரு நாட்டை கைப்பற்ற, இது போர்ல நியதி. இப்ப நாங்கள் ஒரு பெரும்பான்மையா இருந்து நாங்கள் ஒரு நாட்டை கைப்பற்ற போறோம் என்று சொன்னால் நாங்களும் இப்படித்தான் நினைப்போம். அப்ப அதை அந்த இனம், அந்த போராடுற இனம் தான் இதனை புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப என்னத்தை பெறுவோம் என்றால், இப்ப நீங்கள் பாருங்கள், இந்த பொது வேட்பாளர் அறிவிச்ச பின்னரே எவ்வளவு மாற்றம் நடந்திருக்கு.
கட்டாயம்.
அப்ப நாங்கள் இதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் மக்கள்ல பத்து லட்சம் மக்கள் வாக்களிச்சு தொடர்ச்சியாக இதை மெயின்டைன் பண்ணுவோமாக இருந்தால் எங்களிடம் ஒரு நிழல் அரசு இருக்கும் என்றது. இரண்டு, இப்ப வெளியில வடிவாக வெளியில வடிவாக சொல்லலாம். இங்க பாருங்கள், நாங்கள் இலங்கை அரசியலுக்கு நாங்கள் இல்லை.
ஆனால் தமிழ் அரசியல் பரப்பில் சிங்களவர்களோடு இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் ஒரு இடையூறாக இருக்க மாட்டார்களா? குறிப்பாக டக்ளஸ் தேவானந்தா, அங்கஜன் ராமநாதன், சுமந்திரன் போன்றவர்கள் இவ்வாறு செயல்படும் பொழுது அது ஒரு இடையூறாக பார்க்கவில்லையா நீங்கள்?
உண்மைதான், அது ஒரு இடையூறு தான். அதனை வெல்லலாம் எப்போது என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், இப்ப ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டோ இருபதாம் ஆண்டோ ஆஹ் அதற்கு முன்னரான காலப்பகுதிகளில் வருகின்ற இந்திய அதிகாரிகள், அமைச்சர்கள் ஆஹ் டக்ளஸையோ அல்லது வியாழேந்திரனோ பிள்ளையானையோ சந்தித்து செல்வதும் இப்ப பாருங்கள் குறைத்து விட்டார்கள் மெல்ல மெல்ல. இப்போது தமிழ் கட்சிகளோட நிற்கிறார். அதுதான் நான் சொல்றேன், அதிகாரம் என்றது அவன் தாரது இவன் தாரது, உங்களோட மக்கள் உங்களுக்கு தருவணும்.
நாங்களாக. ம்.
நீங்கள் அதை பெற்றுட்டீங்கள் என்று சொன்னால் அவர்கள் தேடி வருவார், நாங்கள் போக தேவையில்லை. அதைத்தான் இதை இதன் மூலமாக கொண்டு வர்றதுக்குரிய ஒரு இது ஒரு ஜனநாயக வழி. இதுல நீங்கள் ஒற்று பிரச்சனையும் இல்லை, யாரும் இதனை குறை கூறவும் முடியாது.
சிறப்பு. இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்து இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்திருந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.